அன்பார்ந்தவர்களே, வணக்கம். நான் உங்கள் அமலதாஸ் பேசுகிறேன், தஞ்சையிலிருந்து. என்னுடைய வீடியோவை நலம் தரும் ஆலோசனை என்ற தலைப்பில் பலரும் கேட்டு மகிழ்ந்து வரவேற்பு கொடுத்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி. நான் தஞ்சையில் குடும்ப ஆலோசனை மையம் என்ற பெயரிலே ஆலோசனை வழங்கி வருகிறேன். பள்ளி கல்லூரிகளுக்கு சென்று மாணாக்கர்களுக்கு நல்லுரை வழங்குவது பணியாக செய்து கொண்டிருக்கிறேன். இதோ இந்த கொரோனா காலத்திலே பள்ளி கல்லூரிகளிலே பிள்ளைகளை சந்திக்க இயலவில்லை. ஆகவே இந்த அறிவுரைகள் பிள்ளைகளுக்கும் சரி மற்றவர்களுக்கும் சரி நாம் கொடுத்து கொண்டே இருப்போம் என்ற நன்னோக்கிலே இந்த சேனலை ஆரம்பித்திருக்கின்றேன். மிகுந்த வரவேற்பு தந்துள்ளீர்கள், உங்களுக்கு மிக்க நன்றி. இந்த காலகட்டமானது கொரோனா காலம் என்று சொல்லுகின்ற அளவிலே மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலான நாட்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பெரியவர்கள், முதியவர்கள், சிறுவர்கள் என்று பாராமல் இந்த கொரோனா நோய் அவர்களை தாக்குகின்றது. பலர் மரித்து போகிறார்கள். இறந்தவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போகின்றது. இதற்கு காரணம் ஒன்றுண்டு. நாம் நம் அரசு சொல்லுகின்றதை, மற்ற மருத்துவர்களும் நமக்கு அறிவுறுத்துகின்றதை நாம் கேட்பதில்லை, அவைகளை அலட்சியம் செய்கின்றோம். நிச்சயமாக நாம் இந்த நிலை தொடர்ந்து இருந்தோமேயானால் இந்த நோயிலிருந்து, இந்த பெருந்தொற்றிலிருந்து விடுபடுவது என்பது மிக சிரமமாக போய்விடும். நிறைய நாட்களும் எடுத்துக்கொள்ளும். ஆகவே அரசு சொல்லுகின்ற எல்லா விதமான ஒழுங்குமுறைகளையும் கடைபிடித்து அவர்கள் கொடுத்திருக்கிற நேரங்களில் மாத்திரம் வெளியிலே சென்று வருவது, மற்ற நேரங்களில் ஊர் சுற்றாமல் வீட்டிலே அமைதியான முறையிலே இருந்து குடும்பத்தாரோடு ஒருவரோடு ஒருவர் அன்புறவாக பேசி மகிழ்ந்து மகிழ்ச்சியாக இருக்கலாமே. நாம் வெளியில் சென்றால்தான் நமக்கு மகிழ்ச்சியா? இல்லை இல்லை. இது ஒரு அருமையான காலம் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் நம்மை நாமே உணர்கின்ற காலம். நம் உறவுகளோடு நெருங்கி பழகி பல ஆண்டுகள் கழிந்து விட்டன. எல்லோருமே எப்படி வாழ்ந்தோம்? ஓடி ஓடி உழைத்துக் கொண்டிருந்தோம். கணவன் மனைவி பேசிக்கொள்ள நேரமில்லை. தாய் தந்தையர் பிள்ளைகளிடம் பாசமாக பேச விளையாட காலம் கிட்டவில்லை. இப்படி இருந்த நம்மை வீட்டிற்குள்ளேயே அடைந்திருக்குமாறு இந்த கொரோனா செய்திருப்பது ஒரு வகையில் நன்மையான காரியம். பிரியமானவர்களே, நீங்கள் கீழ்ப்படிந்தாக வேண்டும். அரசு சொல்லுகின்ற ஒவ்வொரு அறிவுரைகளையும் நாம் கேட்டு, அவர்கள் தருகின்ற அறிவிப்பை நாம் கவனமாக கேட்டு நம்மை நாம் காத்து கொள்வோமேயானால் மிக விரைவிலே இந்த கொரோனா என்ற பெருந்தொற்று நம்மிடமிருந்து ஒழிந்து போகும். ஆம், கீழ்ப்படிதல் மிக மிக முக்கியமானது நண்பர்களே. தாய் தந்தையருக்கு கீழ்ப்படிதல், ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிதல், சமூகத்திலே இதோ இவர்கள் தருகின்ற காவல்துறையும் சரி மற்ற மருத்துவர்களும் சரி தருகின்ற ஒவ்வொரு செய்திகளையும் கேட்டு அவற்றிற்கு செவி சாய்த்து நாம் கீழ்ப்படிவோமேயானால் நாம் மிகவும் நலமுடனும் வளமுடனும் வாழலாம். அஞ்ச தேவையில்லை, அஞ்சுவதற்கு தேவையே இல்லை. காரணம், நாம் நம்மை சரிவர பார்த்து கொண்டோமேயானால், குறிப்பிட்ட நேரங்களை தவிர மற்ற நேரங்களிலே வெளியில் செல்வதை நிறுத்தி கொண்டோமேயானால் நாம் மிக பத்திரமாக இல்லத்திலே இருக்கலாம். கீழ்ப்படியுங்கள், கீழ்ப்படியுங்கள். இதோ அதற்கான ஒரு சிறுகதை. புனித யாத்திரை செல்வதற்காக பலர் ஒன்று கூடி புனித யாத்திரை சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அவ்வாறு செல்லுகின்ற பொழுது இரவு நேரம் வந்தது. அந்த இரவிலும் ஒரு ஒற்றையடி பாதை. அந்த பாதையிலே அவர்கள் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த புனித பயணத்தில் அவர்களுக்கு மிகுந்த ஒரு துன்பத்தை கொடுத்தது அந்த பாதை. ஏனென்றால் அவர்கள் நடக்கின்ற அந்த பாதையிலே கற்கள் நிறைய அவர் கால்களை குத்தி அவர்களுக்கு மிக துன்பத்தை கொடுத்தது. எல்லோருமே புலம்ப ஆரம்பித்தார்கள். ச்சே, இந்த பாதை என்ன இப்படி இருக்கிறது? கற்கள் குத்தி கால்களெல்லாம் வலிக்கின்றதே. ஓ இறைவா, என்ன இது? நாங்கள் புனித பயணம்தானே செல்லுகின்றோம், இப்படி எங்கள் கால்களை துளைக்கின்றனவே என்று கூவி அழைத்து ஜெபித்தார்கள். உடனே ஒரு குரல் கேட்டது. உங்கள் கால்களில் குத்துகின்ற கற்களையெல்லாம் பொறுக்கி எடுத்து உங்கள் பையிலே போட்டுக் கொள்ளுங்கள் என்று அந்த குரல் ஒலித்தது. உடனே அதிசயமாக இருந்தது அவர்களுக்கு. சரி, ஏதோ அசரீரி ஒலிக்கின்றது, அவ்வாறு செய்வோம் என்று சொல்லி சிலர் கற்களை எடுத்து அவர்கள் கால்களிலே குத்திய ஒவ்வொரு கற்களையும் பொறுக்கி எடுத்து பைகளிலே போட்டுக்கொண்டார்கள். சிறிது தூரம் சென்றதும் ஒரு சிலர் ஆமாம் என்னத்தை என்று சொல்லி அழுத்து கொண்டு எடுக்கவில்லை. இன்னும் சற்று தூரம் சென்ற பொழுது சிலர் நிறுத்தி கொண்டார்கள். இப்படி நடக்க நடக்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குனிந்து எடுப்பதற்கு சோம்பல் பட்டு எடுக்காமல் விட்டுவிட்டார்கள். ஒரு சிலர் கீழ்ப்படிந்து அந்த கற்களை எடுத்து பைகளிலே சேமித்து கொண்டே வந்தார்கள். அதிகாலை பொழுது புலர்ந்தது, விடிந்தது. அவர்களெல்லாம் நம் காலை புண்ணாக்கி அந்த கற்கள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போமே என்று பையிலே கைகளை விட்டு எடுத்தால் அவ்வளவும் மாணிக்க கற்களாக இருந்தது.
இப்பொழுது அந்த கீழ்ப்படிந்து எடுத்தவர்களிடம் நிறைய கற்கள் இருந்தது, மாணிக்க கற்கள். ஆனால் கொஞ்ச தூரம் நடந்தவுடனேயே குனிந்து எடுப்பதற்கு சோம்பல் செய்து சிறிது சிறிது மட்டும் எடுத்தவர்கள் எல்லாம் இப்பொழுது புலம்ப ஆரம்பித்தார்கள். ஆஹா, நாம் தவறிவிட்டோமே, இதோ அவர்களுக்கு அவ்வளவு கற்கள் கிடைத்திருக்கிறது என்று சொல்லி ஒவ்வொருவரும் வேதனைப்பட்டார்கள். நமக்கு கிடைக்கவில்லையே, நாம் கீழ்ப்படிந்திருந்தால் இந்த கற்கள் கிடைத்திருக்கும் நமக்கும் என்று சொல்லி அந்த மனிதர்கள் எல்லோருமே கீழ்ப்படிதலை பற்றி அப்பொழுதுதான் உணர்ந்தார்கள். அந்த குரலுக்கு கீழ்ப்படிந்தவர்கள் எப்படி மிக பெரும் செல்வத்தை பெற்றார்களோ அப்படி மிக பெரும் செல்வமாம் நம் உயிரினை நாம் காத்துக்கொள்ள முடியும். ஆகவே நீங்கள் அனைவரும் கீழ்ப்படியுங்கள். உங்களுக்கு அரசு சொல்லுகின்ற அந்த கட்டளைகளின்படி நடந்து உங்களை நீங்கள் காத்துக்கொள்ளுங்கள். அனைவரும் வளமுடனும் நலமுடனும் வாழ்வோம். இறைவன் நம்மோடு இருக்கிறார். நாம் நீடு வாழ்வோம் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து நாம் பயணிப்போம். நன்றி, வணக்கம்.